அழகாக இருக்குது அந்த காட்சி. அப்போ நான் 7 மணி எடுப்போம்னு பார்த்தா அதுக்குள்ளே போகிறாங்க போல இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன உக்கட்டி கார். எல்லாருக்கும் ஹெல்மெட்டும் போட்டிருக்கு. விழுந்தா மண்டை உடஞ்சிரும். பாருங்க, என்ன ஸ்பீடாக நடந்து போகிறேன். அந்த இருக்கிற காருனாலும் உங்களுக்கு எடுத்து காட்டேன். கொக்கார்த்தன்னு சொல்கிறது வந்து அது வேறு கார்கள். இந்த கார் ரோட்டுகளில் ஓட இயலாது. ஆனால் இப்போ எங்கே தான் கொண்டு வராங்களோ தெரியல. பார்ப்போம். இந்த பிரிட்ஜெலாம் ஏறி போகிற பிளானில் போகிறோம். அங்கால பக்கம் பாருங்க, இந்த கார் அப்படியே எடுத்துக்கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு வித்தியாசமான காராக இருக்குது பாருங்க. முன்னுக்கும் போகுது பின்னுக்கும் போகுது. அப்போ அட நம்பரும் போட்டிருக்கு இந்த காரில். நம்பர் வர போட்டிருக்கு. நம்ப முடியாமல் இருக்குது இந்த கார். நம்பர் போட்டு ஓடுறாங்க. என்னென்ன நம்பர் போட்டு ஓடுறாங்க. இங்கே பொம்பளையும் இருக்கிற அதுக்குள்ள. இங்கே இங்கே பார்த்தீங்களா அந்த சவுண்டை பாருங்களேன். அந்த காரங்களோட சவுண்டு வித்தியாசமாக இருக்குது. ரேசிங் காருகளா இதுக்குள்ள என்னாண்டு உங்க பொந்தி இருக்கிறாங்க கார்களை. சின்ன சின்ன டயரெல்லாம் போட்டு இங்கே பாருங்க, நல்ல சவுண்ட் தான் வருது. பாருங்க, இன்னொருத்தரும் படம் எடுக்கிறார். நிச்சயமாக இது இப்படியே எங்கேயோ இதுக்கால ஏறி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இப்போ இந்த பிரிட்ஜுக்கு போகிற பிளான்லாம் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இந்த கார் இந்த ஸ்டார்ட் பண்ணி வருது பாருங்க. இங்கே பாருங்களேன் சவுண்டுகளை. இங்கே பொம்பளை ஒரு ஆள் போகிறாங்களே, எங்கே போகிறாங்களோ ஏரியா. இன்னும் நல்ல வியூ, நல்ல மாதிரி இருந்துச்சு பார்க்க. வேறு லெவல். அருமை அருமை. என்ன வடிவு இந்த இடமா பாருங்க. எந்த பிரிட்ஜில் இருந்து, எந்த பிரிட்ஜில் இருந்து எந்த பிரிட்ஜுக்கு நாங்கள் இப்போ நடந்து வந்திருக்கிறோம்.
இந்த பிரிட்ஜின் வடிவை பார்ப்போம். கனவுரம் நடக்கிறோம். அந்த கட்டிடங்களையும் பார்க்கக்குள்ள வியப்பாக இருக்குது. ஏன்னா அந்த கட்டிடங்கள் அந்தரத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது அந்த கட்டிடங்களை பார்க்கக்குள்ள. ஆனால் நிற்கிது, அந்த இடத்துல நிற்கிது அந்த கட்டிடங்கள். இந்த இதுலேயும் தண்ணி வந்து இதோடு நிற்கிது. இதுக்குள்ளேயும் சின்ன சின்ன ப்ரைவேட் போட்டுகளும் வந்து இதுக்குள்ளே நிற்கிது பாருங்கள். வடிவாக இருக்குது. இதில் இந்த பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே பக்கம் கார் மெயின் ரோட் போக்குவரத்து, நடுவில் வந்து ரெயின் போகுது, என்ன ரேம் போகுது. இந்த இங்கேருந்து பார்க்கக்குள்ள அந்த சர்ச் தெரியுது. கண்ணு கட்டுன தூரத்து வரையும் தெரிகிறது, கிரவுண்டோ தெரியல. ஆனால் வேறு லெவலாக இருக்குது. பார்த்தீங்களா, இதில் ஹாப்பருக்கு போகுது இந்த சாமான் கொண்டைனர்கள். இந்த கொண்டைனர் ஹாபருக்கு போகுது. ஏண்டா போர்டர் தாண்டுனா இங்கால 300 கிலோமீட்டரில் பெரிய ஹார்பர் இருக்குது, ஹோலாண்ட் ஹார்பர். அப்போ அதுக்கு தான் நாங்கள் அடுத்த பிளான் போக இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் ஹொலாண்ட் போய் தான் போவோம். சுவிஸுக்கு திரும்பி திரும்பக்குள்ள ஹொலாண்ட் போய் தான் போகிற பிளானில் இங்கே வந்து நாங்கள் ஹொலாண்டுக்கு நான் கனாலமாக போகணும்னு ஆசைப்படினா இந்த முறை ஹொலாண்ட் போய் தான் போகணும். இங்கே கீழே சனம் நிற்கிது. திருப்பி இன்னொரு கப்பல் ஒன்று வருது, பெரிய கப்பல் ஒன்று. அப்படி எங்கால பக்கத்தையும் காட்டுறேன். இங்கே நாங்கள் போன சர்ச் அங்கே இருக்குது. நாங்கள் நடந்து வந்த பாதை அங்கே இருந்து வந்துடுவாங்க. அவ்வளோ தூரம் நடந்துக்கிறோம் தெரியுமா? ஆனால் இங்கே என்ன பிடிச்சதுன்னு சொன்னால் இந்த பிளாட்ஃபார்ம் அகலதை பார்த்தீங்களா? பிளாட்ஃபார்ம் அகலம் வேறு லெவல் சூப்பராக இருக்குது. இதில் நிற்க இதில் வார்த்தையால் சொல்ல வர்ணிக்க முடியாத அளவில் நல்ல வடிவமாக இருக்குது இதில் இருக்குது பார்க்க. அங்காலேயும் ஒரு பிரிட்ஜ், அதில் வேறு இதே மாதிரி இன்னொரு பிரிட்ஜ், அதுக்கு பின்னுக்கு இன்னொரு பிரிட்ஜ் தெரியுது பார்த்தீங்களா? அது ரெண்டு பக்கம் இன்னொரு பிரிட்ஜ் இருக்குது. அது இந்த பச்சை கலர் வடிவாக இருக்கு இங்கிறது பார்க்க. அதில் ஆக்கள் விளையாடினேன் பாருங்க, ஃபுட்பால் ஏதோ விளையாடினவங்க. சூப்பராக இருக்கு Köln. So இப்போ பாருங்க, அருமையும் அருமை. இந்த முழு இடமும் நான் அப்படியே கவர் பண்ணி மெல்ல எடுத்து காட்டுறேன். இந்த கப்பல் ஒன்று போகுது, சாமானத்தை கொண்டு கொண்டாண்டு ஒன்று போகுது, பெரிய கப்பல் ஒன்று திருப்பி வருது. மற்றது வந்து இந்த பிளாக், இந்த வீடு வந்து நான் சொன்னேன் அது முண்டு உடுக்க இல்லை, அப்படி 7 வடிவத்தில் இருக்குது, 7 மாதிரின்னு சொல்லி அவங்க முண்டு கொடுத்துருக்குறாங்களா. இப்போ கிட்ட வராத, கீழே வரதான் தெரியுது, கிட்ட வரதான் தெரியுது. அதில் பாருங்க, அது முன்னுக்கு வந்து கிளாஸில் முண்டு கொடுத்துருக்கு. அது வந்து தூரத்தில் இந்த பார்க்கக்குள்ள தெரியலை இந்த கிளாஸ். இப்போ தான் கிட்ட வர தான் தெரியுது. அவங்களது தூண் மாதிரி முன்னுக்கு முன்னு கொடுத்துருக்குறாங்களா அல்லது என்னண்டா அது நிற்கிறது அந்த இடத்துல இவ்வளோ ஒரு பரமான இது, அதில் முன்னுக்கு நிற்கிறதுக்கு சான்ஸுகளை இல்லையே, ஆபத்தும் கூட. அப்படி நாங்கள் கட்டினாலும் முடஞ்சி விழுந்துடும். ஸோ அவங்க சூப்பராக முண்டு கொடுத்துருக்குறாங்க, அதை தெரியாமையும் செஞ்சுருக்கிறாங்க. அதில் அழகான ஒரு விஷயம், 3 கட்டடம் இருக்குது இது மாதிரி பக்கத்து பக்கத்தில். ஒன்று வந்து வீடுகள், அது ரெண்டும் பீரோவாக தான் இருக்கு, வேண்டாம் பால்கோனுகள் இல்லை. மேடம் நான் இப்போ நிற்கிறதுக்கு கீழால் கப்பல் போக போகுது. நான் இப்போ நின்று அந்த கப்பலை உங்களுக்கு வடிவம் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த கப்பல் போக போகுது பாருங்க, இந்த கப்பல் போகுது. இப்படியே நான் இதுலேருந்து குதிச்சிரண்டா கப்பலுக்கு மேலே போய் விழுவேன். கப்பல் போகுது பார்த்தீங்களா? கான்சர்ட் போடுறதுக்கு மியூசிக், இது ஜெர்மன் ஃப்ளாக் பறக்குது இதில். ஸோ படியால் இறங்கி இங்கால பக்கம் பாருங்க, இங்கே பாருங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ட்ரைனிங் நடக்குது. ஃபிட்னஸ் எல்லாம் கீழே வச்சு ட்ரைனிங்கை ரோட்லேயே வச்சு செய்கிறாங்க பாருங்க, அப்படியெல்லாம் செய்கிறாங்களான்னு சொல்லி. இங்கால வந்து ப்ரைவேட் போட்டுகள் நிற்கிது போல இருக்குது. கேரளில் இன்னொரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்கே மைக்ரோசாஃப்ட் கம்பெனியை பார்த்தீங்களே, இவ்வளோ பெரிய கம்பெனியாண்டு மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்காரன். இங்கே இந்த இடங்களும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. பழைய இடங்கள் மாதிரி தெரியுது, ஆனால் அது பழசு இல்லை. ஹாலே, இதெல்லாம் ஹாலே, ஹோல்ஸு ஹோல்ஸ் பார்த்தீங்க. இந்த ராட்டினத்தை பாருங்கள், இந்த முன்னுக்கு இருக்கிற ராட்டினம், இதில் ஆக்கள் ட்ரைனிங் பண்ணினா இந்த இடம் வித்தியாசமான இடமா இருக்குது. இந்த ராட்டினத்தை பார்க்குறதுக்கு தான் அந்த பிரிட்ஜால் இங்கால பக்கம் வந்தேன் நான். இந்த ராட்டினத்தை பாருங்க, ஒரு பெரிய ஒரு ராட்டினம் உண்டு. ஏறி இருந்தால் அப்படியே சுற்றி சுற்றி காட்டுவானுங்கள். அதில் அப்படியே இதை பார்த்து கொண்டு அந்த அதில் தெரிகிற இந்த ஸ்லோஸ்ன்னு சொன்னால் அந்த இதையும் பார்த்து கொண்டு அரண்மனை மாதிரி இருக்கிறதையும் பார்த்து கொண்டு அப்படியே போவோம். இங்கேருந்து பார்க்கக்குள்ள அப்படியே அந்த தொம் சர்ச்சும் வடிவாக கண்ணுக்கு தெரியுது. இங்கே பக்கம் ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஆக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா. மியூசியம் இதே நான் பார்த்துருக்குறேன். இந்த மியூசியம் ஆன்லைனில் இருந்தது. எங்களுக்கு மியூசியமில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை மியூசியத்தில், அதால் நாங்கள் அதுக்குள்ளே போய் போனால் காசு செலவழிக்க வேண்டாம், நாங்கள் இன்ட்ரெஸ்டான இடங்களுக்கு காசை செலவழிப்போம். பார்த்தீங்களா, நாங்கள் இப்படியே ஹொலாண்டுக்கும் போயிருக்கிறதால அங்கே இன்னும் நல்ல இடங்கள் இருக்குமென்னு எதிர்பார்க்குறேன். இது ஸ்போர்ட்ஸ் மியூசியம் போல் இருக்குது பாருங்கள். அப்படி ஸ்போர்ட்ஸ் அவங்களோட உருவச்சிலைகள் எல்லாம் வச்சிருக்கு, ஓடுறது மாதிரி பாரந்தூக்குற மாதிரி. நல்லா பார்த்தீங்களா, இந்த ராட்டினம் வந்து ஃப்ரீயாக எம்டியாக சுற்றுற மாதிரி கிடாது. இந்த சனத்தை காணும் இல்லை.
சனத்தை இல்லாமல் சும்மா சுத்த விட்ருக்குறானோ. ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, பிட்சரியா. பிட்சரியா. இங்கால பக்கம் இருக்குது, டிக்கெட் எடுத்து வரலாம். பார்த்தீங்களா, இங்கால டிக்கெட் எடுத்தால் வரணும். ஒரு ஆளுக்கு எவ்வளோண்டு பார்ப்போம். ஒரு ஆளுக்கு வந்து ஸ்டாண்டார்ட் டிக்கெட் 13, ஃபெமிலியன் டிக்கெட் 25, ஃபேமிலிய ஸ்டாண்டார்ட் 9 யூரோ. 9 யூரோ எடுத்தால் இந்த பாண்டை வரலாம். 9 யூரோ ஒரு ஆளுக்கு.
அங்க போட்டேன்.
பார்த்தீங்களா? ஓகே, அங்கே இப்படி இங்கால பக்கம் பார்த்தால் இதில் என்ன இருக்குன்னு சொன்னால், இதில் வந்து ஒரு வித்தியாசமான கட்டிடம் ஒன்று இருக்குது. நான் தூரத்துலேருந்து பார்க்கக்குள்ளே ஸ்லோஸ் மாதிரி இருந்தது. ஸ்லோஸ்ண்டா என்ன, அரண்மனை என்ன, அரண்மனை மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வந்து சாக்லேட் மியூசியம்னு சொல்லி அந்த சாக்லேட் மியூசியம் கொடி தான் பறக்குது. இங்கே டொச்லாண்டில் வந்து எல்லா இடத்துலையும் இப்படி வெளியே இருந்து சாப்பிட்ற இடங்களில் பியர் கார்டன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பியர் கார்டன்னு சொல்லி பெரிய பெரிய போத்தல்களில் பெரிய பெரிய கிளாஸில் பியர் வேண்டி குடிச்சு கொண்டிருப்பாங்க. அது இங்கே ஃபேமஸ், சரியான ஃபேமஸ். அதுக்கு பேர் பியர் கார்டன்னு சொல்லி இப்படி தெராசைண்டு வெளியே ஓப்பன் பண்ணி ஆக்களை சம்மரில் வச்சிருப்பினாங்க. ஹாஃப்னர் தெராசை அதுக்கு பேர். ஹாஃபன்னு சொன்னால் ஹாபரை சொல்கிறது, தெராசைன்னு சொன்னால் அப்படி வெளியே இருக்கிறது. சொக்லாத மியூசியம்னு போட்டிருக்கு போர்ட். சூப்பர். இந்த இதில் வந்து சாப்பாடுகள் பிரெட்ஸ்லண்டா அந்த பானுக்கு ஒரு பேர். பாருங்க இந்த இடத்த அப்படியே இருட்டி கொண்டு வருது. நாங்களும் மெல்ல மெல்லமாக வீட்டை நோக்கி போகிறோம். வீடுன்றேன், எங்களோட அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி போகிறோம். இந்த பிரெட்ஸ்லண்டா அந்த அதில் இருக்கு பான், அதுக்கு பேர் தான் பிரெட்ஸில். இருட்டுது கொஞ்சம் கொஞ்சமாக, அதை விட பசியும் வேறு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டுறதுக்கு இங்கே என்னாலும் ஒரு இடத்தை பார்த்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிருந்துட்டு நாளைக்கும் ஃபுல் ப்ரோக்ராம் இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் இடங்களுக்கு போக வேண்டி இருக்கிறபடியால் ரிலாக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல அப்படியே நடந்து போவோம். இந்த பார்த்தீங்களா, இதில் வந்து போர்த்துகாலண்ட ஃப்ளாக் பறக்குது பாருங்க.
ம்.
இந்த ஷிப்பில் போர்த்துகாலண்ட ஃப்ளாக் பறக்குது. அவங்க காரும் கொண்டு போகிறாங்க, காரும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இதில்.
ம்.
சரியா? இந்த யா அதால் வந்து நாங்கள் அந்த பாதையெல்லாம் வந்து நாங்கள் இப்போ பிரிட்ஜால் இறங்கி இதுக்கால போகிறோம். இப்போ இந்தியாவில் கார்கள் போக்குவரத்து. இதுலேயும் ஒரு சர்ச் இருக்குது பாருங்கள், சின்ன சர்ச். இது இந்த கேள்னுங்களை கைவிட்டு எண்ணெய் இல்லாது அவ்வளோத்துக்கு எங்கே போனாலும் சர்ச். அங்கே அதில் சர்ச் இருக்குது, அந்த அதுலேயும் ஒரு சர்ச் இருக்குது. அப்போ அவ்வளோ சர்ச்சுகள் இருக்குது இங்கே. போகிற போகிற இடங்கள் எல்லாம் ஒரே சர்ச் மயமாகவே இருக்குது. இங்கே வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ஷிப்பை வந்து நாங்கள் ரிசர்வ் பண்ணி இதுக்குள்ளே நாங்கள் பார்ட்டி வைக்கலாம். அதுக்கு வந்து 100 சொச்சம் ஒயிரோ அதில் போட்டிருந்தவங்க 100, இங்கே நான் நினைக்கிறேன் ஒரு 160 ஒயிரோ 180 ஒயிரோ கிட்ட வருது. அந்த ஒயிரோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷிப்பை புக் பண்ணி உங்களுக்குன்னு சொல்லி இடத்த ரிசர்வ் பண்ணி பார்ட்டி வைக்கலாம். அங்கே பாருங்கள், இந்த ஷிப்புக்குள்ளேயே சனம் இருந்து சாப்பிட்றத நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க. இங்கே பாருங்க, உள்ளுக்கு சனம் இருக்குது, இந்த கண்ணாடி கால தெரியுது, வீடு மாதிரி உள்ளுக்கு. நீங்கள் உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஷிப்புக்குள்ளே இருக்கிறீங்கன்னு அந்த ஃபீலே போறீங்க வராதுன்னு நினைக்கிறேன். அங்கே சனம் இருந்து சாப்பிடுது, இருந்து இருந்து கதைக்கினம் நினைக்கிறேன். கூடுதலாக பிஸ்னஸ்காரனாக அந்த சேவினம் உண்டு. இப்போ நான் நின்று ஒருக்கா காட்டுறேன், இல்லை சனம் உள்ளுக்கு இருக்குது பாருங்க, இருந்து சாப்பிட்றது தெரியுது. வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். வீக்கிங் ஸ்காடி என்று போட்டு ஸ்கைடி என்று நான் டொச்சில் தான் ப்ரொனன்சியேஷன் பண்ணுவேன், டொச்சில் தான் சொல்லுவேன். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டுது. இந்த ஷிப்புள்ள பெருப்பத்தையும் பாருங்களேன், என்ன மாதிரி ஒரு பெரிய உருப்படியை இந்த தண்ணிக்கு மேலே மிதக்க விட்டுருக்குறாங்க. அது அப்படியே அங்கே வரையும் போகுது. இந்த ஷிப்பை விட இன்னொரு ஷிப் நிற்கிது முன்னுக்கு, அது இன்னும் கொஞ்சம் மாடர்னாக ஆன ஷிப்பாக இருக்கும் போல இருக்குது. சனம் இல்லாமல் இருக்குது, சனம் இருக்குது, அங்கால இருக்குது. ரைன் மேஜிக் மாகிய ரைன் மாகிய மேஜிக்கு தான் மாகியன்றது. இன்னொரு ஷிப் ஒன்று முன்னுக்கு நிற்கிது. அந்த ஷிப் எல்லாம் ரூம்ஸ் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு ஆள் வெளியே பல்கோனில் இருக்கிற மாதிரி இருந்து படித்து கொண்டு இருக்கிறா. அந்த முன்னுக்கு இருக்கிற ஷிப் வந்து கொஞ்சம் மாடர்னான ஷிப்பாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த ஷிப் வந்து பாட்டி வைக்கிற ஷிப் மாதிரி தெரியலை. நாங்கள் இப்போ வடிவாக பார்த்த அளவில் இது லாங் ட்ரிப் போகிற ஷிப். இதுக்குள்ளே வந்து பாட்டி வைக்கிற ஷிப்பும் இருக்குது, ஆனால் இது அது இல்லை, அதுவும் இருக்குது. அது நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு இதில் எழுதியிருந்த அப்படி பாக்கி வைக்கணும். இது லாங் ஷிப் போகிற ஷிப். இதில் இந்த பால்கன் மாதிரி வெளியே இருந்து கண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் நான் நினைக்கிறேன் இப்படி ஹொலாண்டில் இருந்து வந்து இப்படியே தொடர்ந்து அங்கேயும் ஜெர்மனியில் வேறு வேறு பகுதிகளுக்கு போகிறதுக்கு அல்லது ஐரோப்பாவில் வேறு பகுதிகளுக்கும் போகலாம். ஏன்னா ஜெர்மனியில் கடல் இருக்குது தானே, அப்படியே கடல் வழி மார்க்கமாக போகலாம். இந்த ஷிப் வந்து நான் பார்த்துருக்குறேன். இது வந்து சுற்றியான ஸ்பீடாக போகுமாமடா. இது நான் டிவியில் பார்த்துருக்குறேன்.
இது வந்து யாத்.
ஐயா யா, அது நடுவுக்கால தண்ணி போகும், பயங்கர ஸ்பீடாக போகுமாம் இந்த ஷிப். இந்த ஷிப்பை பாருங்களேன், வேறு லெவல். இந்த ஷிப்புன்ற நான் எலிமெண்ட் அளவில் கிட்ட கொண்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதுக்கு மேலே போயிடாது பாருங்க. இதுக்கு நடுவால் தண்ணி போகும். இந்த ஷிப்புக்கு நடுவில் அந்த பிளந்த மாதிரி இருக்குல்ல, அப்பயே ஸ்பீடாக போகும். இது புது ஷிப் உண்டு, எவ்வளோ ஸ்பீடில் இது போகுமா. அது பிரிட்டனுன்ற கொடியில் அடிச்சிருக்கு, இப்படியே பிரிட்டிஷ்க்கு போகுது. அப்போ போகலாம் என்ன, கடல் மார்க்கமாக போகலாம் தானே ஜெர்மன்லேருந்து பிரிட்டனுக்கு.
போய் பிரான்ஸுக்கு போய்
பிரான்ஸ் போய் அப்படியே போகும். பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஷிப். இங்கே பிஸ்னஸ்காரரெல்லாம் அங்கே மேலே இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. வேறு லெவலாக சும்மா சோறு. இங்கேயால போக போக சன நெருக்கடி கூடிக்கொண்டே போகுது. இங்கே பாருங்க, சன நெருக்கடி கூடிக்கொண்டே போகுது. இந்த இடங்களும் கொஞ்சம் வித்தியாசமான இடங்கள். இங்கே இதில் வந்து சனங்கள் எல்லாம் இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் கூடுதலாக ட்ரக்ஸ் அடிக்கிற ஆட்களையும் அங்கங்கே காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்களும் ட்ரக்ஸுகளை எடுத்து போட்டு வெளியே இருக்கணும். இந்த ஷிப்பின் உள்பகுதியை பாருங்கள், இந்த கதிரைகள் எல்லாம் போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கதிரைகள் வந்து எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. இதுக்கு சாப்பிட்ற மூலமாக சாப்பாட்டுக்கு வடிவா உள்ளுக்கு கிளாஸ் எல்லாம் போட்டு மேசையெல்லாம் போட்டு வடிவா போட்டிருக்கிறாங்க. மற்றது யா, இது ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. அங்கே மேலே வந்து அந்த ஷிப்புக்குள்ளேயே மியூசிக் ப்ரோக்ராம் செய்கிறது மாதிரிக்கு அந்த டிஜே எல்லாம் செய்கிற மாதிரி அங்கே பாருங்கள், மேலே அந்த லைட் எல்லாம் போட்டிருக்கு.
டிஜே அதெல்லாம்.
சும்மா வேறு லெவலாக இருக்கும் இது.
இந்த இதுவும் வந்து மல்டி மில்லியனர்னா மல்டி மில்லியன்
ஏயா அதான் நான் நினைக்கிறேன் பணக்காரர்களுக்கு அவங்கள ஃபன்னுக்கு தான் இந்த இது நான் நினைக்கிறேன். ஆனால் தயாராக நிற்கிறார் என்ன, அடுத்த இதுக்கு போகிற மாதிரி தயாராக நிற்கிறார் என்னென்னு சொன்னால் இந்த உள்ளுக்கு இருக்கிற கதிரை மேசைகளை பார்க்கக்குள்ள தெரியுது எப்படி இதுக்கெல்லாம் போகிறது. பாருங்கள், ஷிப்புக்கு ரெண்டா இதுக்கெல்லாம் போகணும். பார்த்தீங்களா, இந்த உள்ளுக்கு ஃபுல்லாக இது இந்த பக்கம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி உள்ளுக்கு சாப்பாடுக்கு ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கு.
இது வந்து அந்த டைனிங் கதிரெல்லாம்
ஐயா, கதிரைகள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது, ஹோல் மாதிரி. மேலே மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் இருக்குது. இது அந்த பார்ட்டிஷிப்பாக இருக்கலாம்.
இது ஃப்ரீ ஃபார் Eichen
okay, இது ஆனால் அதான் அந்த போர்டு இல்லை.
Okay.
இது அதான், இது ப்ரைவேட் போட்ஸ் எல்லாம் தான். இது ப்ரைவேட் போட்ஸ் எல்லாம். அப்போ இது ப்ரைவேட்கான இது.
Privat
அது முன்னுக்கு இருக்கிற ஷிப் வந்து நாங்கள் முதல் காட்டினது லாங் ட்ரிப் ஷிப். இது வந்து பார்ட்டிகள் வைக்கிற ஷிப். இது வந்து சும்மா வேறு லெவல் ஷிப் உண்டு. இது வந்து ஆக்களை சுற்றி காட்டுற ஷிப். மற்றது இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஆக்களை எல்லாம் கொஞ்சம் பியர் அடித்து ஃபன் பண்ணுறாங்க. மற்றது இங்கே சனம் வந்து இருந்து அங்கங்கே இருந்து பியர் அடிக்கிறாங்க பாருங்க. நல்ல சூப்பர் இடமா தெரியுது இந்த இடம். சனம் ஃபன் பண்ணக்கூடிய நல்ல ஒரு இடமா தெரியுது. நாங்கள் அந்த மேலால பிரிட்ஜில் வரக்குள்ளே நான் அந்த இடத்த கண்டேன், நான் அந்த குடைகளை கண்டேன். அந்த தெரியுது நீலம் சிவப்பு கலர் குடைகள். நான் யோசிச்சேன், ஓகே இதுக்கால ஒருக்கா வந்து பார்ப்போம், வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லி போட்டு தான் நான் வந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள் இந்த இடத்த சனமெல்லாம் குந்தி இருந்து வாசிக்கிறதும் கதைக்கிறதும் பியர்கள் அடிக்கிறதுமா இருக்கணும். ஓகே, நாங்கள் அப்படியே நடந்து போவோம் எடுத்துக்கொண்டு வீடியோக்கு. இந்த கட்டடங்களும் நல்லா இருக்கு. இந்த அந்த கலர் கட்டடங்களை பொறுங்க, அந்த கலர் கட்டடங்களை நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த ஷிப்பில் வயசு போன ஆக்களை ஏற்ற போயினும் பாருங்க, வயசு போன ஆக்களை ஏற்ற போகிறாங்க பாருங்க. இந்த இங்கால பக்கம் இந்த இதை நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறேன். இந்த பில்டிங்களை வித்தியாசமான பில்டிங்களாக இருக்குது. இந்த பில்டிங், இந்த கட்டடங்கள் கேள்னர் டிசல்டோர்ஃப்னர் பேங்க் வந்து இந்த இடம் வந்து சனம் கூடவா இருக்கிற இடமா தெரியுது. அப்படியே நான் உங்களுக்கு இந்த முழு இடத்தையும் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டணும். ஸோ பார்த்தீங்களா, இதுக்காலையும் இப்படியே காசையாக போகுது. இப்படி இதுக்குள்ளேயெல்லாம் சின்ன சின்ன பாதைகள் அப்படியே போகலாம் உள்ளால. சனம் இதுலேருந்து சாப்பிடுது. பெரிய ஒரு ஹோட்டலில் இருக்கும் போல இருக்குது, ரெஸ்டாரண்ட்டாக, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் தான். ஹோட்டல்லாம் சொல்லி இருக்குது. ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வந்து அடுத்தடுத்து இருக்குது. இதில் இருக்குது, அந்த லேபர் இருக்குது. லேவன்பிருன்றது ஒரு பியருண்ட பேர். லேப்ரே ஹோட்டல்ன்றே போட்டிருக்கு. இந்த ரைன் ஹோட்டல்னு போட்டிருக்கு. இப்படி இதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ஹோட்டல் மயமாகவே இருக்குது. சாப்பிட்றதுக்கும் சனம் எல்லாம் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஃபேமஸான இடம் மாதிரி தெரியுது. இங்கால சுத்தமுறை சனம் ஃபுல் சனம் தானே, ஃபுல் சனமாக இருக்குது. அதுக்காலையும் போகலாம்டா, அதுக்கால போகலாம். ஹோட்டலுக்குள்ளேயும் இதுகள் சாமான சாப்பாடு கடைகள் எல்லாம் இருக்குது. பட் இந்த சர்ச்சை பாருங்கள், இதுலேயும் இன்னொரு சர்ச் ஒன்று இருக்குது, பெரிய சர்ச் ஒன்று.
பாருங்களேன். நான் யோசிக்கிறது வீக்கெண்ட் மட்டும்தான் இந்த இடங்கள்ல இதாக இருக்க மாட்டோம். ஆனால் வீக்கெண்ட் மட்டும் இல்லை, இந்த நேரங்கள்லேயே சனம் கூடுதலாக இதில் வந்திருந்து என்ஜாய் பண்ணினோம். நாளைக்கு ஸ்கூல் இருக்கலாம், ஒர்க் இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்து சனம் வந்து வெளியே இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்த பார்த்தீங்களா, இந்த 3 கலரில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது வித்தியாசமாக. திக்கஸ் welcome. இந்த ரெஸ்டாரண்ட்டை பாருங்க, நல்ல வித்தியாசமான ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு என்ன 7 மணி அளவில் எல்லாத்தையும் வடிவம் எடுத்து காட்டுறேன். இதுவும் ஒரு வித்தியாசமான ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. சனம் வழியே இருக்குது. மரீனா விங்க்லன்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட். ஐஸ்கிரீம் இருக்குது, ஐஸ்கிரீம் கடை உண்டு. நல்ல வடிவான இங்கேயும் ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. லைட்டுகள் எல்லாம் இப்பயே போட்டிருக்கிறாங்க, நல்ல வடிவாக. இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வந்து இருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க, அதுக்கு பக்கத்துலேயும் இன்னொரு சர்ச் ஒன்று இருக்குது. நல்ல வடிவான சர்ச் ஒன்று. நாங்கள் வந்து நல்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். சலாட் இதெல்லாம். அடுத்தது நல்ல வடிவான இடம் உண்டு, நல்ல வடிவான ரெஸ்டாரண்ட். குடையெல்லாம் வச்சிருக்கு, குடைக்குள்ளே தான் இருக்கிறோம். மழை வருதோ தெரியல, தான் குடைக்குள்ளே மாறினாங்க. ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டுது பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி. இறைச்சி, மற்றது இது சலாட்டு, மற்றது இன்னொரு இறைச்சியும் எடுத்திருக்கிறோம். Cutlet, Thomas.
Thank you for watching my video.